ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் கவர்காசு பண்ணுக்கிற ஹெட்டிங் வருடம் முழுவதும். ஒரு அங்கிள் நியூ இயர் காலையில் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, என்னடா பீச்சுக்கு போகலாமா, நாங்கள் போகிறோம் வரியான்னு கேட்டாங்க. இல்லைடா வேணாண்டா, ஒரு வேலை இருக்குது எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி சும்மா வாடான்னு சொன்னாங்க. இல்லை நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. சரின்னு அவங்களும் போயிட்டு வந்தாங்க. மறுபடியும் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வாங்க, என்ன நியூ இயர் அந்நியமாக வெளில எங்கேயுமே போகாமல் இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லை ஒரு சின்ன வேலை இருக்குது அதான் போகலன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்தாங்க. காலையில் ஃபோன் பண்ணால பீச்சுக்கு போகலான்னு அவரு நேராக வீட்டுக்கே வந்து வெள்ளாச்சாரம். இவரை போய் கதவு திறந்தாராம். ஏ வாடா வாடா வாடான்னு கை பிடிச்சி இழுத்துட்டு வந்தாராம். ஹாப்பி நியூ இயரா, ஹாப்பி நியூ இயர்னு அவங்களும் சொன்னாங்க. ஏ சரி காலையில் ஏன்டா நான் கூப்பிடும் போது வரலன்னு கேட்டாங்க. அது இல்லைடா எனக்கு கொஞ்சம் உடம்பு இல்லை. அல்ல நீ நல்லா தான் இருக்கிற. இல்லைடா எதுவாக இருந்தாலும் என்கிட்டயே சொல்லுன்னு சொன்னாங்க. இல்லை நியூ இயர் அந்நியமாக நம்ம வெளில போனோன்னா ஏதோ நடந்துடும், அதே தான் இந்த வருஷம் ஃபுல்லாக நடக்கும், அதனால தான் நான் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே டேய் அதெல்லாம் நீனாவே மூளையில் பார்க்கறது, அது வந்து மூட நம்பிக்கை, அதெல்லாம் கிடையாது. நம்ம நியூ இயரில் என்ன பண்ணுறோமோ அதோட மாற்றி மாற்றி தான் அந்த வருஷம் ஃபுல்லாக வரும் அப்படின்னு சொன்னாராம். இல்லைடா நீ சொல்கிறத பார்த்தா என்னால் நம்ப முடியல அப்படின்னு அவரும் போயிட்டாராம் வீட்டுக்கு. இவர் வீட்டுக்குள்ளே இருந்தாராம். மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு ஆஃபீஸ் போனாராம், வேலைக்கு போனாராம். அந்த வருஷம் ஃபுல்லாக அப்படியே பண்ணிட்டு இருந்தாராம். இவர் லாஸ்ட்டாக டிசம்பர் மாதம் எண்டில் போய் நின்னார். அன்னைக்கு முத முத என்ன பீச்சுக்கு போகலான்னு கூப்பிட்டால அவர் வந்தாராம். என்னடா இந்த வருஷம் ஃபுல்லாக நல்லா இருந்துச்சா அப்படின்னு கேட்டாராம். ஆ நல்லா தான் இருந்துச்சு. என்ன நல்லா இருந்துச்சு, என்ன சாதிச்சேன்னு கேட்டாங்க. இல்லை ஆஃபீஸ்லாம் போனேன், நல்லா வேலை கிடச்சிதுன்னு சொன்னாங்க. ஏண்டா நியூ இயரில் என்ன பண்ணுறோமோ அதுதானே வருஷம் ஃபுல்லாக பண்ணணும்னு சொன்னேன். நியூ இயரில் நீ என்ன பண்ண?
என்ன பண்ணும் அப்படின்னு யோசித்தாராம். வீட்டுக்குள்ளேயே தானே நீ கடந்த, அப்போ இந்த வருஷம் ஃபுல்லாக வீட்டுக்குள்ளேயே தானே நீ இருக்கணும் அப்படின்னு கேட்டான். ஆ ஆமால அப்படின்னு சொன்னாராம். ஆ ஆமால அப்படின்னு இருக்காத, நிஜமாவே அது நீ சொன்ன மாதிரி நீ நம்பாத, அது வந்து நீனாவே மூளை தான் உனக்கு சொல்லுது, நீனாவே யோசிச்சு தான் நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மறுநாள் நியூ இயராம் எல்லார்கிட்டேயும் போய் சொன்னாராம், happy new year happy new year. அன்னைக்கு தான் வெளில போனாராம். அடுத்த வருஷம் நியூ இயருக்கு எப்போவுமே வெளில போவாராம். இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, எப்போவுமே நியூ இயர் அப்படின்னா அன்னைக்கு என்ன நடக்குதோ அன்னைக்கு ஃபுல் அந்த வருஷம் ஃபுல்லாக அதே தான் நடக்காது. அந்த அங்கிள் பார்த்தீங்களா, வீட்டுக்குள்ளே உட்காந்துச்சாருன்னா வீட்டுக்குள்ளேயே தான் உட்காந்தோம், அவர் ஏன் ஆஃபீஸுக்கு போகணும்? அதனால் அது நீங்கள் ஒன்று யோசிச்சிங்கன்னா உங்களுக்குள்ளேயே ஒரு சந்தேகம் வரும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காம பக்கத்தில் எப்படி தொட்டுங்க. பாய் பாய்.